வாங்க எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து குக்கரில் பருப்பு வைக்காமல் இது மாதிரி சாம்பார் வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் காய் வேக போடுறதுக்கு தனியாக வேக வச்சு கொதிக்க வச்சு பருப்பை குக்கரில் வச்சு போடுறதுக்கும் அந்த டைமும் இதுவும் கரெக்டாக தான் இருக்கும். அதுக்கு வந்து நான் வந்து ஒரு நூறு பருப்பு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கால் டம்ளரு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். அரிசி கழுவுன தண்ணியை முதல் தண்ணியை கீழே விட்டுட்டு ரெண்டாவது கழுவுற தண்ணியை பாத்திரத்தில் ஊற்றிருக்கேன். அதே மாதிரி ரெண்டு தடவை அரிசி கழுவுன கழனியை ஊற்றிருக்கேன். ஊற்றிட்டு அதுங்கள பருப்பை நல்லா கழுவிட்டு வச்சுக்கோங்க. தண்ணியை வந்து இப்போ கொதிக்க விடலாம். ஒரு மூடியை வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. கொதித்த உடனே இப்போ இந்த பருப்பை அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு காய்கறி பாருங்கள், நான் வந்து எல்லாம் கலந்து எடுத்திருக்கேன். அவரைக்காய், முருங்கைக்காய் மட்டும் இல்லை, அவரைக்காய், கத்திரிக்காய், கேரட்டு, முள்ளங்கி, பரங்கிக்காய், பீன்ஸு, கொத்தவரங்காய், அத்தனை காய் இருந்தது, அதை மட்டும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் என்ன காய் வேணாலும் அதில் சேர்த்துக்கலாம். அது எல்லாத்தையும் கழுவிட்டு வெட்டி எடுத்துக்கலாம். தக்காளியை மட்டும் ஒரு தக்காளியை நான் அந்த வெள்ளையாக கட்டியாக இருக்கிறதெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு தக்காளியை தனியாக சின்னதாக அரிஞ்சு வச்சுட்டு ரெண்டு தக்காளியை மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிறேன். இந்த ரெண்டு தக்காளியும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தண்ணி கொதிச்சிருச்சு. பருப்பை வந்து பாத்திரத்தில் சேர்த்துடலாம். தண்ணி கொதிச்சதில் சேர்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஆகும்னு நினைக்க வேண்டாம். பருப்பை குக்கரில் வைக்கிறத விட இப்படி வைக்கிறது தான். நான் வந்து குக்கரில் வச்சு சாம்பார் வைக்க மாட்டேன். எப்பயாவது அவசரத்துக்கு இட்லி சாம்பார் அது மாதிரி வைக்கிறப்ப மட்டும் போடுவேன். சாப்பாட்டுக்கெல்லாம் வந்து இது மாதிரி தான் வைப்பேன். அதுக்கு வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. நல்லா ஒரு முக்கால் ஸ்பூன் போல் டீஸ்பூனில் போட்டுட்டு மஞ்சத்தூள் போட்டு மூடி வச்சுட்டு இப்போ வந்து காயெல்லாம் கழுவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொதிச்சிருச்சு பருப்பு. சுற்றி நுறையா இருக்கிறதெல்லாம் அப்படியே கரண்டியில் மெதுவாக எடுத்துடலாம். எடுத்துட்டு அதில் வந்து இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட விளக்கெண்ணெய் ஊற்றுறேன். ஏன்னா இந்த குளிர்காலத்தில் வந்து எப்பயுமே நான் பருப்பு வேகிறப்ப அது மாதிரி சேர்த்து தான் சாம்பார் வைப்பேன். வெயில் நாளாக இருந்தாலும் சரி, எண்ணெய் வாங்குறப்ப அதுவும் தனியாக வாங்கி வச்சுருவோம். அந்த எண்ணெயும் தீந்துருச்சுன்னா. இப்போ வந்து காய் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்தாச்சு. எண்ணெய் ஊற்றின பிறகு அதை பருப்பை மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் லைட்டாக திறந்த மாதிரி காற்று போகிற மாதிரி மூடி வச்சுக்கோங்க. நீங்கள் காய் கட் பண்ணுற வரைக்கும் தான் அந்த பருப்பு அடுப்பில் இருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு அரை வேக்காடு வெந்திருக்கு. இப்போ வந்து இப்போ இந்த காய் எல்லாத்தையும் நம்ம அதில் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு துண்டு பெருங்காயம், துண்டு பெருங்காயம், கட்டி பெருங்காயத்தை உடச்சி போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் உரிச்சதை போட்டுட்டு ஒரு தக்காளி கட் பண்ணதை போட்டிருக்கேன். பச்சை மிளகாய் மூணு போட்டுக்கோங்க. காய் எல்லாத்தையும் அரிஞ்சதை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயை மட்டும் இப்போ அரிஞ்சு போட்டுக்கலாம். மித்த காயெல்லாம் ஃபஸ்ட்டே அரிஞ்சு வச்சுட்டேன். கத்திரிக்காய் கருத்துடும், அதனால் போட போகிறப்ப அரிஞ்சு அதில் சேர்த்தாச்சு. பச்சை மிளகாய் ஒரு மூணு நீளமாக நீள வாக்கில் அரிஞ்சு போட்டுக்கோங்க. இப்போ அந்த தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு நான் ஊற்றிடுறேன் அதில். ஏன்னா நிறைய தக்காளியாக இருக்க மாதிரி இருக்கும், அதனால் ஒரு தக்காளியை மட்டும் போட்டு ரெண்டு தக்காளியை அரைச்சி போட்டிருக்கேன். போட்டு கலக்கி விட்டு கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். பாருங்கள், இப்போ கட்டி பெருங்காயம் ஒரு மூணு துண்டு போட்டிருக்கேன். இது வந்து நாங்கள் அஞ்சு பேர் மத்தியானம் சாதத்துக்கு சாப்பிட்டு நைட்டு தோசைக்கு சாம்பார் சேர்த்து வச்சுருக்கேன். அப்போ பாருங்கள், பத்து பேர் சாப்பிட்லாம் அந்த பருப்பு சாம்பார். அதில் கொஞ்சம் இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்தது சாம்பார் பொடி, அதாவது குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூனு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உப்பையும் இந்த ஸ்டேஜில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. பருப்பு அப்படியே ஃபுல்லாக நல்லா மலர்ந்து வெந்துடும். அதாவது கொல கொலன்னு மாவு மாதிரி ஆகாமல் நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து ஒரு சின்ன கோழி குண்டு சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சுக்குவோம். ஊற வச்சுட்டு நல்லா காயெல்லாம் வெந்துருச்சு. நான் ஒரு ஸ்பூன் சுகர் போடுறேன். நீங்கள் ஒரு கட்டி வெல்லம் கூட போடலாம், சூப்பராக இருக்கும். சாம்பாரில் வெல்லம் போட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இஷ்டம்னா போடுங்க, இல்லைன்னா தவிர்த்திடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு மல்லித்தழை எடுத்து அந்த காம்பாக இருக்கும்ல, வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு காம்பை வந்து மெலிசாக கட் பண்ணி நல்லா ஒரு கை ஒரு கைப்பிடி போல் மல்லி எவ்வளோ வேணாலும் போடலாம், சாம்பாருக்கு வாசமாக இருக்கும். நல்லா போட்டு கொதிக்கிறப்பயே அரிஞ்சு போடுங்க, சூப்பராக இருக்கும் சாம்பார். போட்டு இந்த சாம்பாருக்கு வெறும் அப்பளம் தான் பொரித்து சாப்பிட்டோம். ஏன்னா காயெல்லாம் அதில் போட்டிருக்கோம். இப்போ மாங்காய் வந்து முருங்கைக்காய் மட்டும் இல்லை, போட்டிருந்தா சூப்பராக இருக்கும். மாங்காய் வந்து கட் பண்ணி வச்சதை இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மாங்காய் போட்டோடனே கொஞ்சம் கொதித்தோடனே சாம்பார் அவ்வளோ வாசம் அடிச்சது, சூப்பராக இருந்தது. உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். பார்த்துட்டு காரம் பத்தலைனாலும் நீங்கள் போட்டுக்கலாம், கரெக்டாக தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு மட்டும் பத்தலை, அதை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு அவ்வளோதான், சூப்பராக காயெல்லாம் வெந்துருச்சு. இப்போ புளி தண்ணியை அந்த கோழி குண்டு சைஸுக்கு புளி ஊற வச்சோம்ல, அதை கரைச்சி அதில் விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும்.
நான் வந்து இந்த கடலைப்பருப்பு, மல்லி, ஜீரகம், மிளகு இதெல்லாம் கொஞ்சம் வறுத்துட்டு நுணுக்கி வச்சுருந்தேன். கருவேப்பிலை எல்லாம் போட்டு அதை ஒரு ஸ்பூனு லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். அந்த சாம்பார் வாசமாக இருக்கும் நல்லா.
சாம்பார்.
சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் லாஸ்ட்டாக போட்டுக்கோங்க.
என்ன சாம்பார்?
வைக்கிறதில்ல நாங்களாம் காலையில் சோறே வச்சு சாப்பிட்ருவோம்.
காலையில சோறே வடிச்சிருவேன். அதோட அதோட ரெண்டு பேரும் தான் சாப்பிடுறோம். அதோட.
நெய் இருந்தால் போடலாம், இல்லைன்னா ஒன்றும் இல்லை. இப்போ வந்து கடுகு உளுந்தம் பருப்பு தாளிச்சிட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு ஒரு வரமிளகாய் தாளித்து ஊற்றிருக்கேன்.
ம்.
மறுபடியும் மேலே கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா போட்டு தூவிட்டு எடுத்து வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். நீங்கள் வச்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் குக்கரில் பருப்பு வைக்கிறத விட சாம்பார் அவ்வளோ வாசமாக இருக்கும். நைட்டு அடுத்த நாளைக்கு கூட வச்சு சாப்பிட்லாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாம்பார். பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, வணக்கம். ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு இதோட டேஸ்ட்டு தெரியும்.